சப்போட்டா பழம் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். முதலில், இது மிகவும் சத்துமிக்கது. இதில் வைட்டமின்கள், கனிமங்கள் மற்றும் ஆன்டிஆக்சிடென்டுகள் நிறைந்துள்ளன. இதன் மூலம் நம் உடல் நோய்களை எதிர்க்கும் சக்தி பெறுகிறது. மேலும் சப்போட்டா பழம் நரம்பியல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. இதன் உள்ளடக்கம் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதை தினமும் சாப்பிடுவதால் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும். இது உடலில் நீர் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. எனவே வெயிலில் இருந்தால் சப்போட்டா பழம் உங்களுக்கு ஒரு சிறந்த தேர்வு. இது மட்டுமல்ல, சப்போட்டா பழம் உடல் எடையை கட்டுப்படுத்துவதிலும் உதவுகிறது. அதில் உள்ள நார்ச்சத்து பசியை கட்டுப்படுத்துகிறது. எனவே சப்போட்டா பழத்தை உங்கள் உணவில் சேர்க்க மறக்காதீர்கள்.